சாமி நினைக்கிறத நமக்கு எப்படி தெரியப்படுத்தும்? தெய்வத்துக்கு சாமி என்ன நினைக்கும், தெய்வத்துக்கு என்ன தேவை அப்படின்னா உரிமையோட கேட்கும். என்ன கேட்கும்? அந்த தெய்வம் விரும்பி ஏற்கிற படையலை கேட்கும், தழுகையை கேட்கும், வழிபாடை கேட்கும், வாகனத்தை கேட்கும், ஆயுதத்தை கேட்கும். இதுதாங்க கேட்கும். தெய்வம் கேட்கிறது இதுதான். வழிபாடு, வாகனம், ஆயுதம், தழுகை, தெய்வம் விரும்பி ஏற்கிற ஒரு சில போதை வஸ்துகள் ஒரு சில தெய்வங்களுக்கு மட்டும். அப்போ அந்த தெய்வம் நினைக்கிறத நமக்கு எப்படி தெரியப்படுத்தும் அப்படின்னா, அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் இருக்கேன், என் மேலே ஒரு சாமி வருது அப்படின்னா என் மேலே வர்ற சாமிக்கு என்ன பிடிக்குங்கிறது எனக்கு இயல்பாக பிடிக்கும். சரி, அது மட்டும் அல்ல, அந்த தெய்வம் எனக்கு கொடுக்குற அந்த அதிகாரத்தில் இந்தந்த காலகட்டங்களில் நீ இந்தந்த நிலைகளை கடந்து வருவ, அப்போ நீ இதை தான் நீ செய்யறதுக்கு உனக்கு அதிகாரம் கையளிக்கப்படும் அப்படின்னு தெய்வம் எனக்கு அட்டவணை மாதிரி தெய்வம் வர்ற சாமியை ஆடிக்கு வழிவகுத்து வச்சிரும். எப்படி சொல்றது அப்படின்னா, நான் ஏற்கிற நான் விரும்புகிற வழிபாடு இந்த காலகட்டத்தில் நடக்கும், நான் கேட்கிற நான் நினைக்கிற என் மக்கள் எல்லாரும் இந்த காலகட்டத்தில் என்னைய தேடி வருவாங்க. அது மாதிரி எல்லையில் இருக்க உடன் தெய்வங்களுக்கு இந்தந்த காலகட்டங்களில் இந்தந்த தெய்வங்கள் பேசுவாங்க, இந்தந்த தெய்வங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளும் வரும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் தெய்வம் அந்த அட்டவணை போட்டு வச்சு அதன்படி குலமக்களையும் அந்த குலமக்கள் இருக்க சாமியாடிகளையும் வழி நடத்தும். அவங்க சாமி ஒன்று நினைக்குது, அது எப்படி நம்மகிட்ட அது தெரியப்படுத்துறது அப்படின்னா முதல்ல கனவு. இன்னொன்று என்ன அப்படின்னா, என் பங்காளியெல்லாம் சேரவே மாட்டாங்க, என் சாமியை கும்பிடவே மாட்டோம்னு இருந்தோம், ஆனால் ஒரு கணத்தில் அது சரியாயிருச்சு. அப்படித்தான் சாமி அதை சரி பண்ணும். மலை மாதிரி நாம் நினைப்போம், அதை ஒரு கடுகு போல சிறுசாக்கி அதை எளிதாக அடைஞ்சிரும். யாரை வச்சு? நம்மளை வச்சேவும். சரிங்க, இது இல்லாமல் வேற என்னென்ன சாமி நினைக்கிறத நமக்கு எப்படி தெரியப்படுத்தும்? இப்போ குலசாமி இல்லை அப்படின்னா குலதெய்வத்தை நாம் எல்லாரும் உணர்வோம். குலதெய்வத்தை நாம் உணர்வோம் அப்படின்னா குலதெய்வத்தை உணராதவங்களுக்கு அந்த குலதெய்வத்தோட நிலையை காட்டுமா? எல்லாத்துக்கும் காட்டுமானா காட்டாது. யாருக்கு காட்டும்? அந்த குலதெய்வத்தை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறவங்க, உண்மையின் பக்கம், சத்தியத்தின் பக்கம், தெய்வத்தை புரிஞ்சு அதனுடைய வழிகளை உணர்ந்து நடந்து வர்றவங்க. அதே சமயம் யாருக்கு தீங்கு விளைவிக்காம குழந்தை போல கள்ளம் கபடமில்லாம இருக்கிற அழகான உள்ளம் கொண்ட குலமக்கள்கிட்ட அந்த நிலைமையை காட்டி கொடுக்கும். குலதெய்வ எல்லையிலையும் காட்டி கொடுக்கும். அதே சமயம் அவங்க குலதெய்வ வீட்டிலையும் காட்டி கொடுக்கும். வீட்டில் எப்படி காட்டி கொடுக்கும்? அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அது போய் நிற்கிறத, ஏன் வந்துச்சு, என் சாமி வந்து என்னை காத்துருச்சு, நான் உடல்நலம் சரியில்லாமல் படுத்து கிடந்தேன், என் சாமி வந்து என்னை காத்துருச்சு, விவசாயத்தில் நீர் வரல, மழை வரல, தண்ணி இல்லை, ஒரு மழை பெஞ்சு என் நிலத்தை காத்துருச்சு, என் பயிரை காத்துருச்சு, என் பிள்ளைய காத்து நின்றுச்சு, எனக்கு ஒரு குழந்தை வரத்தை கொடுத்து என் வாரிசுக்கு என் குலசாமி என்னை காத்து நின்றுச்சு அப்படின்னு நம்மளை நம்ம சாமி உணர வைக்கும். நம்மளை காத்து நிற்கிறது மட்டுமே இல்லாமல் உன்னைய காத்தது நான் தான், நான் இருக்க நீ ஏன் கலங்குற அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வார்த்தைகளையும் நமக்கு தெரியப்படுத்தி குலதெய்வம் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தும். சரிங்க, கோவிலில் ஆலயங்களில் தெய்வத்தை பார்க்கும்போதே உடம்பு சிலிர்க்கும். அந்த எல்லையை பார்க்கும்போதே அந்த தெய்வ சக்தியை நாம் உணர்வோம். மனசுக்குள்ள ஒரு அச்சம், ஒரு இன்பம் எல்லாம் வரும். சாமியை சுமக்கிற சாமியாடிகளுக்கு சாமி பரிபூரணமாக உடம்புல நின்ன உடனே தெய்வம் சொல்கிற, தெய்வம் பேசுகிற அந்த அருள் வாக்கு நாவுல நிற்கும். அந்த தெய்வத்து போலயே உடல் அமைப்பு எல்லாமே மாறும். உடல் அமைப்பு மாறுறது மட்டும் அல்லாமல் அந்த தெய்வத்தோட ஆட்டம் எப்படி இருக்கும், அந்த தெய்வத்தோட பாட்டம் எப்படி இருக்கும், அந்த தெய்வம் என்னென்ன தேவை, அந்த தெய்வம் எப்படி அந்த எல்லையில எல்லாத்தையும் அரவணைக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் அந்த 100க்கு 100% உண்மையாக வர்ற அந்த சாமியாடிகள்கிட்ட கேட்கும். நல்லா இருப்பாங்க. சாமி வந்துருச்சுன்னா அவங்களுடைய தோற்றம் வேற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு சரிபாதி சாமி நிற்கும். ஒரே ஒரு விஷயம் தாங்க, அருள் பாதி மருள் பாதி. என் மேலே சாமி வருது அப்படின்னா எனக்கு அருள் பாதி தான் இருக்கும், மருள் பாதி இருக்கும். அப்போ என் மேலே வர்ற சாமி என்ன செய்யுது, என்னை என்ன செயல்படுத்துதுங்கிறத என்னால் உணர முடியும். அப்போ ஒரு சில பேர்லாம் சாமி வந்து என்னால் உணரவே முடியலைன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க அந்த கருத்துக்கு நான் அதை எதிர்கருத்து நான் சொல்ல வரல. ஆனால் நாம் என்ன செய்கிறோங்கிற நிதானமான நிலையில நம்ம சாமி நம்ம மேலே வந்து அருளா நிற்கும் அப்படின்னு சொல்ல ஆசைப்படுறேன். சரிங்க, இப்போ சாமி ஒன்று நினச்சிருச்சு, ஆனால் அது அந்த இடத்துல நடக்க மாட்டுது. அப்போ நான் இருக்கேன், குலமக்கள் இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணுறோம். சாமி நினச்சதை நமக்கு தெரியப்படுத்திருச்சு. எனக்கு இது வேணும்ப்பா, எனக்கு நான் விரும்பி ஏற்கிறேன், எனக்கு நீ களரி விழா எடு, நீ என்னை அழ, எனக்கு நீ இதை கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி சாமி ஒன்று கேட்குது. அதை நாம் நம்மளால் செய்ய முடியலை. அப்போ நம்ம சாமி எப்படி கூட நிற்கும்? அப்போ ரெண்டு விஷயம் இருக்குங்க. தெய்வம் யார் அதுக்கு குறுக்க நிற்கிறாங்களோ அவங்ககிட்ட போய் பேசவும் வாய்ப்பு இருக்கு. யார் அதுக்கு எதிராக நிற்கிறாங்களோ அவங்ககிட்ட போய் அந்த உருவத்தை காட்டவும் வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டையுமே எதுக்கு செய்யும் அப்படின்னா, அந்த இடத்துல நடக்க வேண்டியது எனக்கு மட்டுமல்ல, அந்த தெய்வத்துக்கு மட்டுமல்ல, அங்கே இருக்கும் எல்லைக்கும் அங்கே இருக்கிற உடன் தெய்வங்களுக்கும், அதே சமயம் அங்கே வர்ற மக்களை காத்து நிற்கிற, இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, நான் இருக்கேன் அப்படின்னா என் குடும்பத்தில் நான் தலைவனாக இருக்கேன்னா எனக்கு உடம்புல தெம்பு இருக்கணும், திராணி இருக்கணும், எனக்கு ஒரு சக்தி இருக்கணும், எனக்கு வலிமை இருக்கணும். அப்போ தான் நான் என் குடும்பத்துக்காக நான் உழைச்சி என் பிள்ளை குட்டிகளை, என்னுடைய தாய் தந்தையரை, என்னுடைய உடன் பிறந்த மக்களை நான் எல்லாத்தையும் நான் காக்க முடியும். என் உடம்புல சக்தி இல்லாமல், ஒரு தெம்பு இல்லாமல், ஒரு திராணி இல்லாமல் நான் இருந்தேன் அப்படின்னா இது எதையுமே சரி பண்ண முடியாது. அதே மாதிரி தான் குலதெய்வங்கள். குலதெய்வங்களுக்கு தேவையான சக்திகள், குலதெய்வங்களுக்கு தேவையான தழுகைகள், வழிபாடுகள் எல்லாம் நிறக்க கொடுத்தாத்தான் நாம குலமக்களாகிய எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் மக்கள் இருந்தாலும் அத்தனை மக்களை காத்து நிற்கும். குலதெய்வங்கிறது ஒன்று தாங்க. அந்த குலதெய்வம் தான் அந்த கும்பவே கட்டி காக்கும். ஒரு குடும்பத்தில் 4 பேரை 5 பேரை காக்கிற குடும்பத்தின் தலைவன் நான் இருக்கேன்னா என் உடம்பு எவ்வளவு பாதுகாப்பாக நான் எப்படி பலப்படுத்தி நான் சக்தியடைய நான் வைக்கணுமோ, அப்போ அந்த கும்பையே பாதுகாக்கிற அந்த குலதெய்வத்தை பற்றி நம்ம நினைக்கணும்ல. அப்போ அந்த குலதெய்வம் நமக்கு தெரியப்படுத்துது அப்படின்னா அது காரணம் இல்லாமல் தெரியப்படுத்தாது. இப்போ எனக்கு வாகனம் இல்லை, என் வாகனம் வேணும். எனக்கு எனக்கு இந்தந்த பெண் தெய்வங்களை அழைக்கணும், எனக்கு என் தாயை அழகு பார்க்கணும், என் தாயோட ஆயுதம் வேணும், என் தாய்க்கு தேவையான சலங்கை வேணும். இது எல்லாம் அந்த தெய்வம் ஒரு தெய்வத்துக்காக அது கேட்காது. அங்கே இருக்கிற எல்லா தெய்வத்துக்காகவும் அந்த எல்லையில் இருக்க தலைமை தெய்வம் அந்த இடத்துல உரிமையோட கேட்கும், எதிர்பார்க்கும். யாருகிட்ட? குல மக்கள்கிட்ட. அதனால அன்பர்கள் என்ன சொல்ல, இந்த பதிவின் மூலியமா என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்க குலசாமி ஏதாவது ஒண்ணு நினைக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரியப்படுத்துற வழி என்ன தெரியுமா? நல்ல சிந்தனைகள். பா குலசாமி இந்த குலசாமி ஏதாவது ஒரு செயல்பாடை தொடங்குனாலே அதுல நல்ல அழகான ஒரு முடிவு எடுக்கிற முடிவு 4 பேருக்கு நல்லதாக தான் இருக்குமே தவிர 4 பேரை ஒரு மாதிரி பாதிக்கப்படுற மாதிரி அந்த முடிவுகள் இருக்காது. அதுபோன்று நமக்கு சிந்தனைகளையும் எண்ணங்களையும் நமக்கு கொடுக்கும், கனவுகளை காட்டி கொடுக்கும். அதே சமயம் கூட நிற்கிறதுக்கு மக்களை ஒன்று சேர்க்கும். இது எல்லாம் தெய்வம் நம்மளை சுற்றி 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 நினைக்கிறத தெரியப்படுத்துறது மட்டும் அல்லாமல் சுற்றி சுற்றி நம்ம கூடயே நின்று நம்மளை அப்படியே அழகாக வளர்த்தெடுத்து அந்த பாதைக்கு கைபிடிச்சு நம்மளை கூப்பிட்டு வர்றதுமே நம்ம சாமி தாங்க, நம்ம குலசாமி தான். எப்பா ரொம்ப நடக்க முடியாத ஒரு இது நடக்குமானே தெரியலை, எங்கள் கோவிலில் இது நடந்துருச்சுன்னா அது காரணம் அந்த கோவிலில் இருக்க தெய்வம்.
குலதெய்வ எல்லையில மட்டும் குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லாம ஒரு குண்டூசியை கூட அசைக்க முடியாது. அப்படியே அனுகிரகமே இல்லாம நம்மால செய்ய முடியும்னு செஞ்சாலும் அது பயனற்று பிரயோஜனம் இல்லாம போயிரும். தெய்வம் அதை ஏத்துக்காது. அதனால இந்த அன்பர்களுக்கு, குறிப்பா தெய்வத்தை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற சாமியாடிகளுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, சாமி நினைக்கிறத தெரியப்படுத்துறது கனவுகள் மூலமாக, அசரீர வாக்குகள் மூலமாக, நல்ல சிந்தனைகள் மூலமாக எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து, நான் நல்லா இல்லாட்டினாலும் என் கூட இருக்க பங்காளி வந்து, ஏய் என்னப்பா இந்தப்பா வா, உனக்கு தான் இங்கே ஒரு வேலை இருக்குது, உனக்கு ஒரு வருமானம் இருக்குது, நான் உனக்கு அதை சரி பண்ணி தர்றேன், நீ என் கூட வா, இந்த கெட்ட பழக்கம் இது நீ செய்யாத, நான் இருக்கேன்னு கூட இருக்கிற உடன் மக்களை வச்சு அல்லது நமக்கு நெருங்கினவங்களை வச்சு நம்மளை ஏதாவது ஒரு நம்மளை காத்து கொடுக்கும். அதே சமயம் நம்மளை கைபிடிச்சு தாய் போல நம்மளை கூட்டி நம்மளை கைபிடிச்சு கூட்டு போகும். ஆரம்பம் முதல் முடிவு வர நிழல் போல நின்று நம்ம கூட நின்னால் மட்டுமே, குல மக்கள் குல தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் கூட நின்னா மட்டுமே அந்த தெய்வத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் சரியா தெய்வம் வாங்கிக்கிறோம். அதில் நிறைய நடக்கும், கெட்டது நிறையா நடக்கும், சண்டை சச்சரவுகள் குழப்பங்கள் எல்லாம் நிறைய நடக்கும். அது எல்லாத்தையும் தெய்வம் அங்கங்கே அங்கங்கே கணக்கு போட்டு வச்சு இதுக்கு என்ன இதுக்கு என்ன அப்படிங்கிற சரியான யுத்தைய புத்தைய கொடுத்து அவங்கள எப்படி எப்படி அவங்களுக்கு தெய்வத்தை உணர முடியுமோ அந்தந்த வழிவகையில காட்டிக்கிட்டே இருக்கும். ரொம்ப ரொம்ப இடையூறா இருக்காங்களா, தெய்வம் அவங்கள விட்டு ரொம்ப தூரம் நிற்குதா, அவங்கள வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிடும். இது போன்ற செயல்பாடுகள் நம்ம சாமி நமக்கு காட்டிக்கிட்டுட்டே இருக்கும், நம்மளை கைபிடிச்சு கூட்டி போய்கிட்டே இருக்கும். அதனால நம்ம சாமியை பொறுத்தளவு எதை பற்றியும் கவலை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கண்ணறக்க மனசுல எதுவும் இல்லாமல் தெய்வத்தை பரிபூர்ணமாக நினைச்சு நின்னாலே என்ன சொல்றது அப்படின்னா, என் சாமி இதுதானப்பா இப்படி செய்யப்பா வாப்பா அப்படின்னா அந்த தெய்வம் நம்மளை அழகா யாரோ ஒருத்தவங்க நம்ம கண்ணு முன்னாடி படம் போட்டு காட்டுற மாதிரி நம்மளை கைபிடிச்சு நம்ம அழகா நம்மளை கூப்பிட்டு போய் ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வச்சிரும்னு சொல்றேன். அதனால இந்த பதிவின் மூலியமாக சாமி நினைக்கிறது நமக்கு தெரியப்படுத்துறது அப்படின்னா, அந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா தெய்வத்தை நினைச்சு அந்த தெய்வத்துக்காக நாமளும் என்ன முயற்சி எடுக்கிறோம், தெய்வத்துக்கு நாம என்ன செய்கிறோம், நம்மளை காக்கிற தெய்வத்தை நாம கேட்க விடலாமா, தெய்வம் இதை இதை எதிர்பார்க்குது, இதை கேட்குதுன்னா நாமளும் நம்மளுடைய முயற்சியை கொடுத்து தெய்வத்தை நல்லா வளப்படுத்தணும், அதை கேட்காமலே நாம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.